ஓம் நற்பவி. ஆறுமுகம் தரும் ஏறுமுகம். இது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமை. கண்டிப்பாக வேல்மாறல் படிக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க இன்றைக்கி வந்து நீங்கள் தாராளமாக தொடங்கலாம். முதல் முறையாக படிக்கிறவங்க இல்லை இன்றைக்கி வேல்மாறல் பாராயணம் பண்ணலாம். ஏன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. காலையில் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. மத்தியானம் 1 to 2 இருக்குது, நைட்டு 8 to 9. அந்த டைமில் நீங்கள் பூஜை பண்ணிவிட்டு வெற்றிலை தீபம் போடுறவங்க போடுறதுன்னா போட்டுட்டு நீங்கள் வேல்மாறல் பாராயணம் கண்டிப்பாக பண்ணுங்கள். முருகப்பெருமானுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி வந்து நம்ம 16வது பாடல் பாராயணம் பண்ண போகிறோம். இந்த பதிவை யார் எப்போ பார்த்தாலும் சரி எங்கள் கூட சேர்ந்து வேல்மாறல் பாராயணத்தை நீங்களும் பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு பாடல் தினமும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து 16வது பாடல் 6 முறை பண்ணலாம். சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரதமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரதமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரதமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரதமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரதமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரதமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து வேல்மாறல் பாராயணம் பண்ணுங்கள். வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி.